எழுந்து ஊரக வளர்ச்சி ஊராட்சி துறையில் நம்மோடு பணியாற்றிய சகநிலை பணியாளர்கள் இறக்க இருப்பார்கள். அவர்கள் எங்க இருக்காரு?
ஆமாண்ணே.
உட்காருங்க. இப்பொழுது பத்திரிகை காட்சி ஊடக நண்பர்கள் அவர்களுடைய அந்த செய்தி சேகரிப்பு பணியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நம்முடைய பின்னாடி இருக்க அப்படி ஒன்றும் இல்லை, அது ஒரு சின்னது எடுக்கணும், அவ்வளோதானே. வாங்க, நான் பார்த்துக்கிறேன். வாங்க, உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. சிறப்பானதொரு மாவட்ட செயற்குழு மற்றும் பொதுக்குழுவை ஏற்பாடு செய்து இங்கே அது திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய ஊராட்சி செயலர் அனைவருக்கும் மாநில மையத்தின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவர்களையும் மற்றும் மாநில இணை செயலாளர் மைத்திரர் சுந்தரமணி அவர்களையும் இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தின் சார்பாகவும் எனது மண்டலத்தின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கின்றேன். இந்த ராமநாதபுரம் மாவட்டம் எப்பொழுதும் பிடிக்கலன்னு சொல்லணுமா சொல்லக்கூடாதா? அங்கெல்லாம் விட்டுட்டு இதையும் மடக்கிட்டு எதையும் மடக்கிட்டு கூட்டத்துக்கு வராம விட்டுட்டு ராமநாதபுரத்துல வந்து உட்காந்துட்டு ஒரு சந்தில உட்காந்துக்கிட்டு நீ வந்து கதை சொல்றியா? எப்படி இந்த மக்களை ஏமாத்திடலாம்டா? புராண கதை, புராண கதை எடுபடுமா? சாதியை சொல்லுவது ஒரு பழைய செராக்ஸ் பேப்பர் எடுத்து வச்சுக்கிட்டு நான் அந்த காலத்துல எல்லாமே மாநில தலைவர் அறிமுகப்படுத்தியது அதே பொதுக்குழுவில் சொன்னாரு, சார்லஸ் என்னை அறிமுகப்படுத்தினாரு, நான் வச்சேன் சொல்லி திசை நோக்கி. அது வந்து பழக்க வழக்கம் தனி, பழக்க வழக்கம் தனி. நீ விருந்தாளிக்கு எந்த வீட்டுக்கு விருந்தாளியா போகலாம், விசேஷத்துக்கு போகலாம். ஆனா உனக்குன்னு ஒரு வீடு இருக்குல்ல, அது எந்த வீடு? தமிழ்நாடு ஊராட்சி செயலர் சங்க வீடு. அதை மட்டும் நீ தெரிஞ்சுக்குங்க. அதெல்லாம் விட்டுட்டு எதையுமே செய்யாம இங்க வந்து தெரியாத மக்களுக்கு சாதி, இங்க வந்து நம்ம சங்கத்துல ஒரே சாதி தான், ஊராட்சி செயலர் சாதி மட்டும்தான் இருக்கு. நீ எதுக்கு சொல்ற? நான் இது மட்டும் இல்லாம மாநில தலைவர் நாகேந்திரன், நான் இதுல சம்பந்தப்பட்ட இதனால மட்டும் நான் மண்டல ஒருங்கிணைப்பாளர் இருக்கனால இந்த ராமநாதபுரம் மாவட்ட தலைவரோட எனக்கு மாநில தலைவர் கட்டளையிட்டு பல தடவை பேச சொன்னார். கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு முறை நான் நாகேந்திரனிடம் பேசியிருக்கின்றேன். அதுல ஏழு முறை போன் எடுப்பாரு, அந்த அந்த கொஞ்ச நேரம் கழிச்சு பேசுறேன் சொல்லிட்டு வச்சிருவாரு, இந்த பேசுறேன் வச்சிருவேன்றாரு. அவர் சொல்லும் காரணங்கள் ஏதாவது ஒன்று கரெக்டாக இருந்தால் நான் இந்த இடத்திலே இந்த பதவியும் இந்த ஊராட்சி செயலர் பதவியும் நீக்கம் செய்வேன்.
ஆனா எதையுமே நியாயமான கருத்தை சொல்வதில்லை. எதுவுமே சொல்லாம இந்த பதவி விடாம இங்க எதுக்கு இப்ப எதுக்கு இந்த நாடகம் எதுக்குன்னு கேட்கிறேன். இந்த நாடகம் எதுக்கு எனக்கு புரியல. இப்ப நாடகம் நடத்துறாரு எதுக்கு? உங்களால முடியுமா? நாற்பது மாவட்டங்களில் இந்த ஊராட்சி செயலர் இயங்குது ஒரே இடத்துல. ஏன் என் தேனி மாவட்டத்திலே எனக்கே ஒரு பாதிப்பு வருது. இந்த நாற்பது மாவட்டம் வந்து தேனியில் இருந்துச்சு. இதே ராமநாதபுரம் மாவட்டத்தில் அதிக நபர்கள் வந்து உட்கார்ந்து எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. நான் பயந்துட்டோ இதுட்டோ ஓடி போகல. எனக்கு யார் இருக்காங்க? இந்த சங்கம் இருக்குன்னு நினைச்சுதான் இன்னைக்கு இயக்கத்துக்கு வந்திருக்கேன். என்னை அதிகாரிக பணி நீக்கம் டிஸ்மிஸ் செய்தார்கள். ஆனா இந்த சங்கம் என்னை உட்கார வச்சுச்சு. இந்த சங்கம் அது ஒன்னே ஒண்ணுதான். அதனால இங்க உட்கார்ந்துருக்கேன், இந்த மேடையில பேசிக்கிருக்கேன். அதிகாரிகளுக்கு பயந்துகிட்டு அல்ல. இது எதுக்கு வந்திருக்கேன்டா, இது நாளைக்கு இங்க இருக்கிறவங்க ஒவ்வொருவருக்கும் இந்த சங்கம் இருக்கு. அது எடுத்துக்காட்டு நான். இதை புரிஞ்சுக்கிறணுங்க. இதை புரியாம எதுவுமே செய்யாம சான் போஸ்கோ சரியில்லை, கணக்கு சரியில்லை, கொள்ளையடிச்சு, என்னடா கொள்ளையடிச்சு விட்டாரு, என்ன கொள்ளையடிச்சாரு, அவங்க அப்பா வீட்டுக்கா கொண்டு போயிட்டாரு, கணக்கை பூரா மாவட்ட தலைவர்கள் பூரா அனுப்புறாரு, எந்த கணக்கு வழக்குனாலும் அனுப்புறாரு. நான் கூட சொன்னேன், எதுக்குங்க வேணான்னு. இல்ல பங்கு சங்கம் கூட அப்படித்தான் இருக்கணும், நான் அனுப்புவேன், இதுல என்ன தவறு இருக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் அனுப்புவாரு. பிடிஎஃப் ஃபைல் வாங்கி வச்சுக்கிறாரு நாகேந்திரன். எனக்கு இருக்கு, எல்லா மாவட்ட நிர்வாகிகள் இருக்கு, பாக்கியராஜ் இருக்கு, சந்தாம இருக்கு, எல்லாத்துக்கும் இருக்கு. இதெல்லாம் வச்சுக்கிட்டு கணக்கு கொள்ளையடிச்சிட்டாரு. என்ன கொள்ளையடிச்சிட்டாரு? தமிழ்நாட்டிலேயே எந்த சங்கம் இல்லாத ஒரு சொத்தை நம்ம திருச்சியில வாங்கி கொடுத்திருக்காரு. இன்னைக்கு அதனுடைய மதிப்பு என்ன? இன்னைக்கு இயக்கம் இந்த அளவுக்கு வர்றதுக்கு காரணம் என்ன? இயக்குனர் ஆபீஸும் செக்ரட்டரி ஆபீஸும் அமைச்சரும் முதலமைச்சரும் இந்த சங்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது காரணம் என்ன? இந்த சான் போஸ்கோ சங்கத்தை நியாயமான பிரச்சனைக்கு வருவார், தவறான பிரச்சனைக்கு வரமாட்டார். அந்த சங்கத்தை அந்த அளவுக்கு கட்டுக்கோப்பா கொண்டு போயிருக்காரு. உளவுத்துறை ரிப்போர்ட்டும் நம்மளை போற உறுப்பினர்களின் ஒழுக்க நலன் தான் அது காரணம். நீ வந்து ஒரு பதவியை வச்சுக்கிட்டு ஒரு குற்றாலத்தை நடத்துறான். எந்த சங்கமாவது பொதுக்குழுத்தை இது வரைக்கும் நடத்திருக்கா? எங்களுக்கெல்லாம் அறிவுரை சொல்லுவார். என்ன அறிவுரை சொல்லுவார்? கரெக்டாக அலுவலகத்துக்கு போங்க, உங்க வேலையை செய்யுங்க, உங்களை கடமையை செய்யுங்க, அலுவலகத்தை தொடங்க, எழுதுங்க எப்படின்னு பல கருத்தை சொல்லுவார். ஏன்னா அவர் வந்து முதல் வந்து நம்ம தமிழ்நாடு ஊராட்சி சங்கத்தை இருக்கணும்னா பொறுப்பும் கடமையும் கரெக்டா இருக்கணும், அதுதான் முக்கியம். நீ எதுவுமே செய்யாம உனக்கு ஒரே ஒரு என்னன்னா ஒரு கோரிக்கை வச்சாருங்க, காமனா ஒரு கோரிக்கை என்னன்னா மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை வட்டாரத்துக்குள்ள மாத்தி போடணும். இதுதாங்க அந்த ஆளுக்கு மைண்ட் சேஞ்ச் ஆகி போச்சு. அவருக்கு இப்ப ஒரே கோரிக்கை என்ன கோரிக்கைன்னா, பட்டினத்தை பட்டினப்பாக்கமா ஆ, ஆ, அந்த பஞ்சாயத்தை கொடுத்தா பிரச்சனையே இல்லைங்க, பிரச்சனையே இல்லை. இந்த சங்கம் செஞ்சாலும் பரவாயில்ல, செய்யாம போனாலும் பரவாயில்ல, இதுதான் நோக்கம். இதுல எதுவும் பொய் இருந்தா சொல்லுங்க, எதுவுமே இல்லை, இதே உண்மை.
வேற என்னங்க நோக்கம்? ராமநாதபுரத்து மாவட்டத்துல ஒரு கோரிக்கையை சொல்லி இந்த மாநில நிர்வாகம் எது செய்யல சொல்லுங்க பாப்போம். இப்ப மாநில தலைவர் எல்லாத்துக்கும் மைக்க கொடுப்பாரு, நீங்க சொல்லுங்க. ராமநாதபுரத்துல சொல்லி எதை செய்யாம இருக்கு? ஒரு சுயநலவாதிக்கு மட்டும் பிடிக்கல. அதுக்கு எத்தனை மோடி வித்த மகிடி வித்த ஏன்ப்பா காட்டுற? எதுக்கு இல்லாத போலதான் சொல்ற? இதை வந்திருக்காங்க, யாரையும் போய் வற்புறுத்தி கூப்பிடுறோமா? சாதியை சொல்லி கூப்பிடுறோமா? கிடையவே கிடையாது. உள்ள செயல்பாடு செயல்பாடு உங்களுக்கு அனைவருக்கும் தெரிஞ்சா மட்டும் வாங்க. எனக்கே ஒரு நாளைக்கு லெட்டர் பேட நானா டைப் அடிச்சு போய் இயக்குநராக கொடுத்துட்டு போட்டா போடுற இயக்கம் இந்த இயக்கம் இல்லை, இது செல்லாது. ஏன்னா அவர் சாட்டகம் எடுப்பார். யார்கிட்ட சாட்டகம்னா நிர்வாகிகளை சாட்டகம் எடுப்பார். ஏன்னா அந்த அதில் செயல்படணும், அவருக்கு அது செயல்படாது. எப்பயும் போல ஒரு அஞ்சு வாரத்து பேர்த்த சேர்த்துக்கிறேன், அந்த மாவட்ட அலுவலகத்து பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு அந்த வார அலுவலர்களுக்கு புரோக்கர் வேலையை பார்க்கணும். இதுதான் அவருடைய வேலை. வேற என்ன வேலை இருக்கு? ஊர வளர்ச்சித்துறை சங்கத்தில் இருக்கிறவரையும் கைக்குள்ள போட்டுக்கிறாரு. இப்போ என்ன சில பேர்த்த பயமாத்தி வச்சிருக்காருன்னா, அவர் வந்து ஃபோர் டுவெண்ட்டி வேலை அதிகமாக போட்டு கொடுக்குற வேலை பார்ப்பார் போல, அதை வச்சு பயமாத்திக்கிட்டு இன்னைக்கு தேதி சங்கம் போடுற என்ன போட்ட? நான் என்ன சொல்றேன், என்ன குறிக்கோள் இல்லை, கணக்கு வழக்கு இல்லையா அந்த சங்கத்துல? நாற்பது மாவட்டத்தில் இல்லாத பிரச்சனை உனக்கு என்ன? ஒருவருக்கு மட்டும். அதாவது தூங்குறவங்களை எழுப்பிடலாங்க, தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களை எழுப்பவே முடியாது. இதை கிட்டத்தட்ட ஒரு வருஷமா செய்யறாரு. நாங்களும் சொல்லிட்டோம், நான் இருக்கேங்க, நான் இருக்கேன்னா ஒரு ஒரு சங்கத்துல இருந்தா ஒரு சங்கத்துல ஒரு பதவி இருக்கணும். நீ அந்த சங்கத்துல போய் ஒரு பதவி வச்சுருந்தா அது என்ன அர்த்தம்? இது எல்லாத்துக்கும் தெரியும். மாநில தலைவர் வந்து நடப்பு செய்தியில இப்ப நிறைய பேர் வந்திருப்பீங்க, ஒன்றிய நிர்வாகிகள் இருப்பீங்க. சொன்னாரா இல்லையா? ஒன்றிய நிர்வாகிகளுக்கு ஒரு சங்கத்துல இருக்க பதவியை வந்து காலி பண்ண சொன்ன, நான் மாவட்ட தலைவராக இருந்தேன், பதவியை காலி பண்ணிட்டு இந்த இதில் இருக்கேன். நீ என்ன செய்யற? அங்க அமைப்பு செயலாளர் பதவியும் வச்சுக்கிற, இங்கேயும் இதையும் வச்சுக்கிற, இதுல என்ன இருக்கு? நீ நல்ல மாவட்ட தலைவர் இருந்தா இந்த கூட்டத்தில் வேணாம், நீ நடப்பு செய்தி குழுவிலையும் இருந்த, என்ன ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்க, ஒரு மாவட்ட தலைவர் பேசுறதுக்கு உரிமை இருக்குங்க, நாங்கள் அதை மதிக்கிறோம். மாவட்டத்தில் நான் வந்து மாவட்ட தலைவர் என்ற முறையில் பலதை பேசியிருக்கேன். ஏன்னா நான் விவாதம் பண்ணணும், சண்டை பிடிக்கணும். ஆனால் துரோக வேலை மட்டும் பார்க்கக்கூடாது, துரோகி வேலை பார்க்கக்கூடாது. நீ இருக்கையில நீ பேசலாம்ல. ஒரு நாலு பேர்த்துக்கு தண்ணியை வாங்கி, அது பட்டச்சாராயமா என்ன தெரியல, தண்ணியை வாங்கி கொடுத்துட்டு ஒரு மாநில தலைவரை வந்து அனாவசியமா பேசணும், எப்படிங்க ஏத்துக்கிற முடியும்? எப்படி ஏத்துக்கிற முடியும்? எப்படி ஏத்துக்கிற முடியும்? இன்னைக்கு சொல்றேன், மாநில தலைவர் விருப்பப்பட்டு அவரை நீக்கல, நாங்களாம் சொல்லிதான் என்ன வேணாம். ஏன்னா மாநில தலைவர் வந்து ஓவரா பேசக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு ஒரு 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 தனிப்பட்ட சான் போஸ்கோ நீ என்ன வேணாலும் பேசு, அது அவர் பதில் பார்ப்பாரு, அவர் பதில் கொடுப்பாரு, அவர் ஒரு உரசி பார்க்கட்டும், அதை சொல்லலை. ஒரு இயக்கத்தில் இருக்க ஒரு மாநில தலைவரை வந்து ஒரு எச்சிப்பீடு குடிக்கிறவன், ஒரு கஞ்சா குடிக்கிறவன் வந்து பேச விட்டு வேடிக்கை பார்த்தா அது என்னங்க ஒரு மரியாதை இருக்கு சொல்லுங்க? என்ன மரியாதை இருக்கு? நீ நியாயமான பிரச்சனை சொல்லு, நாங்க உடனே பதில் சொல்லலாம். அப்படி இருந்து அவருக்கு ஒரு டைப் அடிச்சு நைட் அடிச்சு அது பதில் போடுறாரு எங்க மாநில தலைவர். விடுங்க, நான் அடிக்கிறேன், நாங்க எத்தனை பேர் சொல்றேன், எதுக்கு தேவையில்லாம அப்படின்னா அப்புறம் எனக்கு போன போடுறேன், அவர் பதிவு போட்டு அனுப்பிச்சு விட்டா எனக்கு போடுறேன், இல்லை அந்த வேற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிறாத. இதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு வந்திருக்கோம். எதை பார்த்துட்டு வந்த மிரட்டல், உருட்டல், இந்த க-, பட்டச்சாராயம், கஞ்சா கொடுக்கலாம் நாங்கள் பார்த்துட்டு இந்த இடத்துல வந்திருக்கோம். ஏன்னா இந்த இடத்துல வர சும்மா சாதாரண வர முடியாது. அதனால சொல்ல வர்றது என்னன்னா, நம்மளது சங்கம் இதுவரைக்கும் ஒரு கோரிக்கையை வைத்து ஃபெயிலியர் ஆனதே கிடையாது. ஒரு தனி மனிதனுக்கு பிரச்சனை ஆனாலும் இயக்கம் கைவிடாது. ஒரு பக்கத்து மாவட்டத்தில் திருநெல்வேலியில ஒரு மாவட்ட தலைவர், அது ஒரு முன்னா இந்த சங்கத்தினுடைய முதன்மை நிர்வாகி, அவருக்கு ஒரு பிரச்சனை. அவர் பிரச்சனை போது தமிழ்நாடு முழுவதும் அந்த போராட்டத்தில் கலந்து கொள்கிறோம். ஆனால் இந்த கோகேந்திரன் என்பவர் ஒன்றிய நிர்வாகிகளாக தொடர்பு கொண்டு அவர் வந்து சம்பாதிச்சிட்டாரு, முத்துக்குட்டி சம்பாதிச்சிட்டாரு, நீங்க யாரும் போகாதீங்க போகாதீங்க. இது என்னங்க இருக்கு? ஒரு பக்கத்து மாவட்டத்துல ஒரு பணியாளர் நம்ம குடும்பத்தில் ஒருவருக்கு ஒரு பாதிப்பு என்றால் நம்ம மொத்தமா போய் நிக்கணுமா நிக்க கூடாதா? போகக்கூடாதுன்னு சொல்வதற்கு இவர் யார்? இன்னைக்கு போன் போட்டு, இன்னைக்கு நேத்து மூணு நாள் போனை போட்டு இவ்வளவு விறுவிறுப்பா போன் போட்டு கூப்பிடுற. ஒரு இடத்துல சாதியை சொல்ற, இன்னொரு இடத்துல பழைய கதையை சொல்ற, இன்னொரு இடத்துல ரவி பேரை சொல்ற, இன்னொரு இடத்துல சார்லஸ் பேரை சொல்ற. ஏன் இப்போ அவ இதுக்கு முன்னாடி அந்த பேரை சொல்ல வேண்டியதானே? ஜான் போஸ்கோ தலைவர் சங்கத்துல நான் தலைவரா இருந்த செயல்வட்டம் இருக்கு, இந்த உட்காந்து இங்க வச்சு அழகு பார்த்திருப்போம். இன்னைக்கு அவர் இருந்தா இங்க உட்கார்ந்து அழகு பார்த்திருப்போம். இதெல்லாம் உண்மைதானே? நீ எதுக்கு இந்த இப்படி வேலை பார்க்குற? நான் வந்து ஒரு இந்த ப-, ஒரு யூனியன்ல இந்த பிரச்சனை நான் மாநில தலைவர்கிட்ட சொன்னேன், வரல. மாநில நிர்வாகிகிட்ட சொல்ல வரல, நான் அதுக்காக வெளிநடப்பு செய்றேன், நான் சங்கத்தை மாத்துறேன்னு சொல்லு. எதுவுமே சொல்லாம அவருக்கு ஒரே கோரிக்கை. எந்த கோரிக்கை? பட்டினத்தம் பக்கம் வாங்கி கொடுத்துட்டா பிரச்சனையே இல்லை. என் கூட வந்தவன் எங்கட போனான்னா, எவன் எங்கட போனான்னா நமக்கு என்ன இல்லை. அவர்னால முடியுமா? நான் என்ன சொல்றேன், அவர்னால் நாற்பது மாவட்டத்தில் இருக்கும் சங்கம் இந்த சங்கம் ஒன்று ரெண்டு அல்ல, அரசு ஊழியர்கள் கூட இந்த அளவுக்கு பலன் இல்லாத சங்கம் நாங்க இருக்கோம். உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் நாற்பது மாவட்டம் ஒன்று சேர்ந்து இதை பய-, இதை நிறைவேற்றுவது ஈஸியா? இல்ல அவர் சொல்லுவதை வச்சு இந்த மாவட்டத்தில் வச்சு வந்து ஒரு பதினஞ்சு பேர் நூறு பேரை வச்சு இயக்கம் நடத்துறது செயல்படுத்த முடியுமா? அதனால ராமநாதபுரம் மாவட்டம் அன்று அன்றைய காலத்திலிருந்தே இந்த சங்கத்திற்கு முதன்மை மாவட்டம், வீரஞ்செறிந்த மாவட்டம். கட்டுக்கதைகளை நம்பாது. இன்னைக்கு வந்திருக்கவங்களாம் உண்மை நேர்மைக்காக வந்திருக்காங்க. அங்க உட்கார்ந்துருக்கவங்க மோடி கதை குடுகுடுப்புக்காரன் நைட்டு வந்து சொல்லுவான் பாரு, அதை நம்பி போயிருக்காங்க. ஆனா விடிஞ்சா போச்சு, நடக்குமா? அதனால திரும்ப வருவார். திரும்ப வந்தா இந்த இடத்துக்கு மாநில தலைவர் சொன்ன மாதிரி இங்க சீட்டு இடம் இல்லை, குழப்பாயிருச்சு. இங்க வந்து எண்ணிக்கை முக்கியம் இல்ல, கொள்கை தான் முக்கியம். இந்த சங்கத்தை பொறுத்தளவு கொள்கை. அதுக்காக வந்து அவரை போய் நாகேந்திரன் பெரிய வல்லவர், அவர் கோடீஸ்வரர்.
அவர் பின்னாடி வெயிட் ஆனவர், என்ன வெயிட், எடை வெயிட் அப்படின்றதுக்கெல்லாம் இங்க இடம் பிடிக்க இடம் கிடையாது. அவர் கூட பாவம் பார்த்தாரு. நாங்கெல்லாம் நிர்வாகிகள்லாம் சேர்ந்துதான் வேணாம், இப்படிலாம் ஒரு ஆளை வச்சு இயக்கம் நடத்த முடியாது. பலதரப்பட்ட, ஏன்னா நான் எங்க சில பேருக்கு தெரியாதுன்றதுக்காக நான் சொல்ல வரேன். நானே இருபத்தி ரெண்டு முறை பேசியிருக்கேன் நாகேந்திரன்ட்ட. ஏன்னா யாரும் சில பேர் சொல்றாங்க அவர் வந்து யாரையுமே கேட்காம.
இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதை தயவு செய்து நீங்கள் கவனத்தில் எடுக்காதீங்க. ஏன்னா நீங்கள் தான் ஹீரோவை ஜீரோ ஆக்குவீங்க, ஜீரோவை ஹீரோ ஆக்குவீங்க. அதனால் தயவு செய்து இயக்கத்துக்கு வந்து எதிராக இருக்கவரை நாங்கள் நீக்கிறோம். அவருக்கு ஒரு கூட்டம் நடத்துகிறார், அதுக்கு வந்து நீங்கள் போய் தயவு செய்து செய்தியை எடுத்தாலும் அதை அப்படியே சேகரித்து மட்டும் வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா அவர் பெரிய பஞ்சாயத்தை வேலை பார்த்தவர், நம்மளோட நட்பாக இருப்பார், ப்ரெஸ் கிளப்லாம் அவர் இதில் இருக்கும், எல்லாமே இருக்கும். அந்த வகையில் ஏன்னா நாங்கள் வலியுறுத்தி இந்த பொதுக்குழு வாயிலாக பத்திரிகை ஊடக நண்பர்களை அன்போடு கேட்டுக்கோ. அங்கே அண்ணன் சீசர் போடுறாரு பாருங்க, நம்மால் நாகேந்திரன் தான் சொல்கிறாருன்னு ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காரு பாருங்க, ஒரு பத்திரிக்கையாளர். ரைட், ரொம்ப நன்றி. தயவு செய்து நீங்கள் சிறப்பாக நாளைய தினம் பத்திரிகையை நாங்கள் திறக்கும் பொழுது மனம் திறக்கும் அளவில் ராமநாதபுரம் மாவட்டத்தை நாங்கள் பெருமையாக நினைக்கும் வகையில் நீங்கள் செய்திகளை வெளியிடுமாறு உங்களை கனிவோடு வேண்டி நன்றியுடன் எல்லாம் கை கரவொலி எழுப்பி அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லுங்கள். மாநில மையம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரே பதவிக்கு ஒருத்தர் தான் கட்ட முடியுங்க. ஒரே பதவிக்கு இங்கே இருக்க எல்லா பேரும் கூட டெபாசிட் கட்டலாம். ஏன்னா ஒரு ஒரு மாவட்ட தலைவருக்கு ஒரு நூறு பேர் கட்டுறீங்கன்னு வச்சுங்க, ரெண்டு லட்சம் ஆச்சு, வந்து கட்டலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆ ஒன் டைம் டெபாசிட் தான். நாங்கள் வந்து டெபாசிட்டை வந்து மாவட்ட மையங்களுக்கு கொடுத்துட்டு போயிடுவோம். மாவட்ட மையங்களுக்கு கொடுத்துட்டு போவோம். இல்லை இங்கே வந்து நம்ம என்ன இது டெபாசிட் எவ்வளோ வந்துட போகுது, நீங்கள் இப்போ பார்க்க தானே போகிறீங்க. வாங்க, ஆ வாங்க வாங்க. தலைவர், மாவட்ட செயலாளர், மாவட்ட பொருளாளர்.